இளைய தளபதி Vijay கூட நடித்த ஒரு ஹீரோயினை பார்த்து சினிமா பிரபலங்கள் எல்லாரும் தெரித்து ஓடுகிறார்களாங்க. அது என்னன்னா, சுத்தமாக மார்க்கெட் இல்லாத பாலிவுட் நடிகை Ameesha Patel பிரபலங்களுடன் செல்ஃபி எடுத்து அதை சமூக வலைதளங்களில் போடவே பார்ட்டிகளுக்கு ரொம்பவே செல்கிறாராங்க. அது மட்டும் இல்லாமல் ரித்திக் ரோஷனின் ஹகோனா பியார்கை என சூப்பர் ஹிட் படத்தில் அறிமுகமானவர் என்பது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயங்க. பாலிவுட்டின் முன்னணி நடிகையாக ஆன அவருக்கு பின்னர் மார்க்கெட் எல்லாம் சரிந்து போய்விட்டது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. தமிழில் புதிய கீதை படத்தின் மூலம், அதாவது Vijay இன் ஒன் சைடாக காதலிக்கும் கதாபாத்திரத்தில் நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயங்க. அந்த வகையில பாலிவுட்காரர்கள் அவ்வப்போது பார்ட்டிகள் நடத்துவது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயங்க. அந்த பார்ட்டிகளில் எல்லாம் அழகாக உடை அணிந்து ஒவ்வொரு பார்ட்டிகளையும் விடாமல் ஆஜராகி விடுகிறாருங்க அமிஷா. இந்த வகையில பார்ட்டிகளுக்கு வரும் பாலிவுட் நடிகர்களுடன் வம்படியாக செல்போன் மூலம் செல்ஃபி புகைப்படம் எடுத்து அதை சமூக வலைதளங்களில் வெளியிடுகிறாருங்க அமிஷா. இதனால் பார்ட்டிகளுக்கு வரும் அமிஷாவை பார்த்தால் பிரபலங்கள் கடுப்பாகி தெரித்து ஓடி விடுகிறார்களாங்க. இந்த வகையில ஷாகித் கபூர், சைஃப் அலிகான், கங்கனா ரணவத் நடித்துள்ள ரங்கூன் படம் பாலிவுட் பிரபலங்களுக்காக சிறப்பாக திரையிடப்பட்டது குறிப்பிடத்தக்கதுங்க. அங்கு வந்த அமிஷா படத்தை பார்ப்பதை விட பிரபலங்களுடன் செல்ஃபி எடுப்பதில் ரொம்பவே குறியாக உள்ளாராங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகை கரீனா கபூரின் தந்தை ரந்தீர் கபூரின் எழுபதாவது பிறந்த நாள் பார்ட்டிக்கு வந்துள்ள அமிஷா என்ன செஞ்சிருக்காருன்னா, அங்கு நடிகர் கண் ரன்வீர் கபூருடன் சேர்ந்து புகைப்படம் எடுக்க பதினஞ்சு நிமிடங்கள் காத்துள்ளாருங்க. இந்த வகையில செல்ஃபி நடிகை வந்து விட்டார் என அனைத்து திரை பிரபலங்களும் அவரை கண்டு தெரித்து ஓடிவிடுகிறார்களாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.